சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் ஐந்தாவது மற்றும் ஆறாவது வசனம் பாருங்க. இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். ஆமென். பாருங்க, இந்த வார்த்தையில கர்த்தர் வந்து ஒரு நாள்ல நம்ம கடந்து போகிற மூன்று வேளைகளை குறித்தும் எழுதியிருக்கிறார். முதல்ல பாருங்க, பகல், இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும். முதல்ல இரவை சொல்லியிருக்கிறார். இரவுல உண்டாகிற பயங்கரம். அப்ப அந்த பூமியில எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு பூமியில ஒரு ஆபத்தான ஒரு உலகத்தை நம்ம வாழ்கிறோம் பாருங்களேன். இரவுல பயங்கரம் உண்டாகுதாம், பகல்ல அம்பு பறக்கிறதாம், அடுத்ததாக மத்தியானத்துல பாருங்க பாழாக்கும் சங்காரம். அப்ப மொத்தத்துல ஒரு நாள்ல வந்துட்டு எல்லா நேரமுமே ஆபத்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆபத்துகளுக்கு ஒரு நாள்ல இருக்கிற அந்த மூன்று வேளைகளிலுமே, காலை மாலை மதியம் சொல்றோம் தெரியுமா, அந்த மாதிரி அந்த மூன்று வேளைகளிலுமே நம்மளை கர்த்தர் பயமில்லாமல் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். அப்ப அவருடைய இப்படிப்பட்ட ஒரு பாதுகாவல் பாருங்க. பகல் வேலை எப்படின்னா காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்மளுக்கு பகல் தான். அதுல மத்தியானம் அப்படின்னு சொல்லும்போது அது நடுப்பகலா இருக்கும். அப்ப அந்த பகல் வேளையிலையும் கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறார். அடுத்ததாக அந்த மத்தியான வேளையிலையும் கர்த்தரை வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். அடுத்ததாக இரவு எப்ப ஆரம்பிக்கிறது? ஒரு ஏழு மணியிலிருந்து இரவு ஆரம்பித்து விடும். அப்ப அந்த இரவு வேளை முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்கிறாராம்? பாதுகாப்பை கொடுக்கிறாராம். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு நாள்ல எவ்வளவு ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிறத இந்த வசனத்துல சொல்லி இருக்கிறார். அந்த ஒரு நாள் முழுவதும் எல்லா வேலைகளிலும் பகல் இரவு மத்தியானம் அப்படி எல்லா வேலையிலையும் உங்களை சூழ்ந்து சூழ்ந்து நான் பாதுகாப்பேன் அப்படிங்கிற ஒரு கேரண்டியும் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், இந்த வார்த்தையில நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப எவ்வளவு முக்கியம் பாருங்க, ஒவ்வொரு நாளையும் நம்ம ஆரம்பிப்பதும் முடிப்பதும் கர்த்தருடைய பெரிய ஒரு கிருபை. அப்ப அந்த ஒரு நாளை ஆரம்பிக்கும் போதே கர்த்தர் சமூகத்துல என்ன செஞ்சிடணும், போய் நம்ம அமர்ந்து விட வேண்டும். அதிகாலையில் ஆண்டவர் சமூகத்துக்கு போய் இவ்வளவு பயங்கரங்கள் ஒரே நாள்ல இவ்வளவு ஒவ்வொரு வேலையில இருக்கிறத நம்ம ஆண்டவர் இந்த வசனத்து மூலியமா நமக்கு அறிவிச்சிருக்கிறாரு. அப்ப இவ்வளோ ஆபத்து ஒரு நாள்ல நம்மளுக்கு இருக்குது. பகல்ல இருக்குது, மத்தியானத்துல இருக்குது, இரவுல இருக்குது. அப்ப இது எல்லாத்துக்கும் விலக்கி பாதுகாக்கக்கூடிய ஒரே வல்லமை யாரு? ஆண்டவர் மாத்திரம்தான். அவர் மாத்திரம்தான் நம்மளால பா நம்மளை பாதுகாக்க முடியும். அப்ப அதிகாலையில எழுந்திரிச்ச உடனே, தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச உடனே கர்த்தரை தேடுகிற ஒரு பழக்கத்துக்குள்ள நீங்க வருவீங்கன்னா, இப்படிப்பட்ட மூன்று வேளைகளிலும் பகல்லையும் இருக்கிற ஆபத்து, இரவுல இருக்கிற ஆபத்து, அடுத்து மத்தியானத்துல பாழாக்குகிற ஆபத்து, இப்படிப்பட்ட எல்லா ஆபத்துக்களிலிருந்து நீங்க தப்பு வைக்கப்பட வேண்டுமானால் அதிகாலை தோறும் ஆண்டவரை தேடி அந்த நாள் முழுவதையும் நீங்க ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிக்கும் போது, ஒப்பு கொடுக்கும் போது, நிச்சயமாகவே அந்த நாள் முழுவதும் பகல்ல பறக்க அம்புக்கும் இரவுல இருக்கிற பயங்கரத்துக்கும் மத்தியானத்துல பாழாக்குற சங்காரத்துக்கும் தேவன் உங்களை அணுகாமல் ஒரு ஆபத்து நேரிடாமல் ஒரு நாள் முழுவதும் உங்களை பாதுகாத்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென். அதுக்கு முந்தின வசனம் பாருங்க.
அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். ஆமேன். அப்போ அதிகாலையில் எந்திரிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பை கொடுக்கிறார்? அதிகாலை எந்திரிச்சு ஜெபிச்சு அதனால் ஒப்பு கொடுக்கும்போது அவர் உங்களை சிறகுகளால் மூடிக்கொள்வாராம். அவருடைய செட்டைகளின் கீழே உங்களை அடைக்கலமாய் வைத்துக் கொள்வாராம். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாவல் உங்களுக்கு உண்டான உடனேயே அந்த நாள் முழுவதும் எல்லாவித ஆபத்துகள், தீங்குகள், பொல்லாங்குகள் எல்லாவற்றிற்கும் விலக்கி தேவன் என்ன செய்கிறார்? உங்களை பாதுகாத்து அருமையாய் ஆச்சரியமாய் வழி நடத்துகிறார். அதனால் இன்றையிலிருந்து அதிகாலையில் தேடுகிற பழக்கத்துக்கு நீங்கள் வாங்க, ஒரு தீர்மானம் எடுங்க. அதிகாலையில் இந்த நாள் முழுவதும் இவ்வளோ ஆபத்து இருக்குப்பா, உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கங்க ஆண்டவரே. உங்கள் சிறகுகளின் மறைவுக்குள்ளே என்னை ஒப்பு கொடுக்குறேன், உங்களுடைய செட்டைகள் நிழலுக்குள்ளே என்னை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரேன்னு ப்ரேயர் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும் போது நிச்சயமாகவே இப்படிப்பட்ட உன்னத பாதுகாவல் உங்களுக்கும் எனக்கும் உண்டாயிருக்கும். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, ஒவ்வொரு நாள் நாங்கள் அதிகாலையில் உம்மை தேடி உம்மை தெரிந்து கொண்டு அப்பா எங்கள் குடும்பங்களையும் எங்களையும் அர்ப்பணித்து இப்படிப்பட்ட ஒவ்வொரு நாளில் இருக்கிற, பகலில் இருக்கிற, இரவில் இருக்கிற, மத்தியானத்தில் இருக்கிற எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் பொல்லாங்குகளுக்கும் நாங்கள் விலக்கி பாதுகாக்கப்பட தேவனாகிய கர்த்தர் அனுகிரகம் செய்வீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய சிறகுகளின் மறைவுக்குள்ள, செட்டைகள் நிழலுக்குள்ள எங்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.